அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த ஆவணி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆவணி மாதம் ஆறாம் தேதி சிம்மராசியிலிருந்து கடகராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி ஆவணி மாதம் பத்தாம் தேதி மீண்டும் சிம்மராசிக்கே வருகிறார். ஆவணி மாதம் பத்தாம் தேதி சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். ஆவணி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சிம்மராசியில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னிராசியில் கேது. சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி துலா ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த ஆவணி மாதம் ஒம்பது கிரகங்களும் நட்சத்திர பாதம் சாரம் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் உண்டு. எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதம் ஆசைப்படலாம். இந்த மாதம் மழை பலன் பார்க்கும்போது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை மேகாதிபதி சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் வந்து சிங்கம் போல் மேகங்கள் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை ஆவணி பத்தாம் தேதி வரை பொழியும். ஆவணி பத்தாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியில் சுக்கிர பகவான் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். பெரும்பாலும் மழை அளவு சற்று குறையும். ஆவணி மாதத்தை பார்க்கும்போது தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பங்கள், சண்டை சச்சரவு அதிகமாகும். தங்கம் வெள்ளி விலை எதிர்பார்க்காமல் சற்று குறையும். இந்த மாதம் வந்து காய்கறி விலை சற்று கூடுதலாக விலை உயரும். கனரா வாகனங்கள் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கோச்சார கிரகங்களை வைத்து பொது பலன் பார்க்கும்போது துலாம் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பகவான் வந்து எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆவணி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இரண்டுக்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி என்பதற்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய் நொடி தொந்தரவில் இருந்து வந்த துளாராசி என்பர்கள் அதிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. பண பற்றாக்குறை, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, எதிரிகள் பகையாளி தொந்தரவு, சொத்து பிரச்சனை இதெல்லாம் வந்து இந்த மாதத்திலிருந்து துளாராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். தந்தை சம்பாதித்த சொத்துக்கள் வழி அல்லது தாத்தா முப்பாட்டனார் சம்பாதித்த சொத்துக்கள் வழி பிரச்சனை இருந்துச்சுன்னா பங்காளிகளுக்குள், அண்ணன் தம்பிகளுக்குள், பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்களுடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்து உங்கள் பக்கம் சாதகமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் தீரும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை செவ்வாய் சனி பார்வையில் சூரியன் சுக்கிரன் அமர்கிறார்கள். அரசு வழி நன்மை உண்டு. மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. சித்தப்பா பெரியப்பா தந்தை வழி உடன் பிறந்தவர்களால் இந்த மாதம் ஆதாயம் உண்டு. பதினோராவது வீட்டிலே சூரியன் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை அதிக லாபம், பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். கிடுகிடுகிடுன்னு உங்களுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். துளாராசி என்பதற்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து மற்றவர்களிடம் வாக்கு கொடுக்காம அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். தந்தை தந்தை வழி உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு துளாராசி என்பதற்கு இந்த மாதம் நிவர்த்தி ஆகும். துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே குரு செவ்வாய் கூட்டணி ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை. இரண்டுக்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் குருவுடன் கூட்டணி சேர்ந்து அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பல்வலி, முகத்தில் காயம், கை கால் எலும்பு மூட்டு வலி, வயிறு வலி, குடல் சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி உடல் உபாதைகள் இந்த மாதம் துளாராசி என்பதற்கு நிவர்த்தி ஆகும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி பாக்கியத்திற்கு ஒன்பதாவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். தந்தை தந்தை வழி சொத்துக்கள் மூலம் இருந்து வந்த சட்ட சிக்கல் பிரச்சனை துளாராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவிக்குள் இருக்குது. இப்படி வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த மாதம் நிவர்த்தியாகும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தந்தையிடம் விதண்டாவாதம் பேசாமல் எதிர்வாதம் பேசாமல் துளாராசி என்பர்கள் பார்த்து கொள்ளணும். தந்தைக்கு சற்று கோபதாபங்கள், அலைச்சல் அதிகமாகும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி விரயத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் இருக்கும்போது அஷ்டமாதிபதி விரயத்திலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வரவேண்டிய பணம் வரும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு தொலை தொடர்புகள் மூலம் அயல்நாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஷ்டமாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து கடன் காட்சி தொந்தரவுகள் இந்த மாதம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். எதிர்பாராத பண வரத்து இந்த மாதம் வந்து அதிக லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் துளாராசி என்பதற்கு ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு உண்டு. தனக்காரகன் நல்ல நிலையில் இருக்கும்போது கைச்செலவுக்கு கூடுதலாக இந்த மாதம் பணம் கிடைக்கும். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது அவர் வந்து பிள்ளைகள் வழியில், பூர்வீக சொத்துக்கள் வழியில் இதை ஒரு தடை தடங்கள் ஏற்படுத்தி கொண்டிருந்தார். பூர்வீக சொத்துக்கள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குலதெய்வ வழிபாட்டில் தடை இருக்காது. குலதெய்வ வழிபாடு தடையின்றி செய்யலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த நோய் நொடி தொந்தரவு நீங்கும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் உயர்கல்வி படிக்கலாம். உங்களுடைய மன எண்ணங்கள் புத்துணர்ச்சி அடையும். ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் போகச்சுகம் உண்டு. பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவார்கள். பிரிந்த நண்பர்கள் உறவினர்கள் வழியில் துளாராசி என்பதற்கு ஆதரவு உண்டு. சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாவது வீட்டிலே சத்ரு பகை கடன் நோய் ஆறாவது வீட்டிலே ராகு வரும்போது பெரும்பாலும் உங்களுக்கு கடன் இருக்காது. கடன் வாங்கக்கூடிய தேவை துளாராசி என்பதற்கு இருக்காது. அப்படியே கடன் வாங்கினாலும் அந்த கடனை உடனே கொடுத்து அடைத்து விடுவீர்கள். பழைய கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஆறாம் வீட்டிலே ராகு இருக்கும்போது கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. நல்ல வேலை, அந்த வேலையில் வந்து உயர் பதவி, கூடுதல் சம்பளம் இதெல்லாம் வந்து ராகு ஏற்படுத்தி தருவார். துளாராசி என்பவர்கள் பயப்பட தேவையில்லை. சமூகத்தில் வந்து உங்கள் பெயர் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உயரும். துலாம் ராசிக்கு இரண்டாவது வீட்டிற்கு சனி செவ்வாய் குரு மூன்று கிரக பார்வை இருக்கிறது. ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. உங்கள் பேச்சில் உங்கள் வாக்கில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை. அதன் பிறகு உங்களுக்கு கிடு கிடு கிடுன்னு நல்ல வளர்ச்சி உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி உங்களுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறப் போகிறது. துளாராசி என்பதற்கு முதல்ல வந்து உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்ப பிரச்சனை, உங்கள் பண பிரச்சனை, உங்கள் மன பிரச்சனை இந்த மாதம் தீரும். இதுவே துளாராசிக்கு இந்த ஆவணி மாதம் கொடுக்கக்கூடிய ஒரு நற்பலன்கள்.
உபஜயஸ்தானத்திலே பதினோராவது வீட்டிலே சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அரசு வழியில் நன்மை உண்டு. தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நன்மை உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி ஆதாயம் துளாராசி என்பவர்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்பட்ட பண தேவைகள் ஆவணி மாதம் துளாராசி என்பவர்களுக்கு முழுமையாக பூர்த்தியாகும். துலாம் ராசிக்கு விரய பாக்கியாதிபதி புதன் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை வக்கரகதியில் இருக்கிறார். சிம்மராசியிலிருந்து கடகராசிக்கு போயிட்டு கடகராசியிலிருந்து மீண்டும் சிம்மராசிக்கு வருகிறார். பெரும்பாலும் துளாராசி என்பவர்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கும். உறக்கம் நன்றாக வரும். பயணம் அதன் மூலம் அலைச்சல் இந்த மாதம் குறையும். தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலிருந்து இந்த மாதம் தொடங்கும் போது நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், நீங்கள் எடுக்கின்ற முயற்சி வெற்றி புகழ் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.